ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீட்டில் அருமையான மீன் குழம்பு, மீன் வறுவல் இன்னைக்கு தயாராக காத்திருக்கிறது. இப்போ நம்ம வீட்டில் ஒய்ஃப் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு, கருமாயப்பட்டு, வெக்கப்பட்டு, வேதனைப்பட்டு அந்த மீனை போட்டு பாடாப்படுத்தி அறுத்து க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Hello madam.
என்னையா?
என்னங்க வீட்டுக்காரர் அப்படிலாம் மரியாதை இல்லாமல் பேசாதீங்க.
அவனுக்கெல்லாம் மரியாதையே கொடுக்கூடாது சொல்லியா?
என்ன இன்னைக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கா? இன்னைக்கு மீன் குழம்பு, மீன் வறுவல்.
ஆஹா, இது இன்னைக்கு புரட்டாசி மாதமாச்சு, எவ்வளோ மீன் விலை எவ்வளோ போச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு மீன் விலை கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன்.
ஆஹா, மற்ற நேரத்தில் எவ்வளோ போகுது?
மற்ற நேரம்லாம் சாதா மீனே ஒரு 300 200 ரூபாய்க்கு மேலே போகும்.
ஆக்சுவலி இப்போ நீங்கள் வாங்கியிருக்க மீனோட பேர்?
இது பேர் மத்தி.
அப்படியே மீனை அப்படி லைட்டாக காட்டுங்க.
இதோ.
கீழே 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 இறக்கி காட்டுங்க. ஓகே.
இது உடம்புக்கு நல்லது.
ஆஹா,
இது நான் சாப்பிட்றது நல்லதுன்ட்டு டாக்டர்ஸுமே சொல்லுவாங்க.
மத்தின்னா கவலை தானே?
அப்படியும் ஒரு பேர்.
அதாவது ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் வாங்குற சங்கரா மீனில் சங்கரா மீன் இருக்குது. ஒவ்வொரு பேராக சொல்லுங்கள், மீன் பேர்.
சங்கரா மீன், வவ்வால்,
ஆ ஆ
கொடை, அது பேர் என்ன சொல்லுவாங்க? கொரவை,
குறவை, குளத்து மீன், என்னென்னமோ மீன் சொல்லுவாங்க இல்லையா?
வவ்வால் எக்ஸெட்ரா எவ்வளோ மீன் இருக்கு.
ஆமாம், இப்போ அதில் அந்த மாதிரி மீன் வகையில் வஞ்சர மீன் சொல்லுவாங்க, நிறைய சொல்லுவாங்க.
ம். ஆமா.
வஞ்சர மீன்லாம் வந்து நம்ம சாப்பிட முடியாது ஃப்ரெண்ட்ஸ், பணக்காரங்க சாப்பிட்ற மீன் அது.
அது பணக்காரங்க சாப்பிடுறது.
ஆமாம், ஏன்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் கிலோவே இப்போ கிட்டத்தட்ட மட்டன் விலைக்கு ஈக்குவலாக விற்கிது. அது 500 to 600 விற்கிது. இப்போ நான் இப்போ உங்களுக்கு காட்டுற மீன் வந்து பார்த்தீங்கன்னா ஏழைகள் சாப்பிட்ற மீன். ஏழைகள் அன்றாடம் காய்ச்சி டெய்லி ஒரு 300 400 சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஆட்கள் இந்த மீனை வாங்கி தாராளமாக சாப்பிட்லாம். ஏன்னு கேட்டிங்கன்னா விலை ரொம்ப ரொம்ப கம்மி. இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் லீவு நாளுங்கிறதுனால மீனோட விலை வந்து ஒரு கிலோவே 100 ரூபா தான். ஆனால் நீங்கள் மற்ற நேரத்தில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கிலோ 150 to 180, 200 அப்படி சொல்லுவாங்க.
260 கூட வித்துருக்கு.
ஆமாம், ஆனால் இன்றைக்கி வந்து புரட்டாசி மாதம் மேக்சிமம் வந்து நிறைய பேர் வந்து இது சாப்பிட மாட்டாங்க, அசைவம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கம்மியாக கிடச்சிருக்கு, 100 ரூபா. எத்தனை கிலோ வாங்கினீங்க மேடம்?
1 kg.
ஒரு கிலோ தானா?
ஆமா.
ஐயோ, வைகராஜாவுக்கே பத்தாதே, நீங்கள் என்ன அப்படி கம்மியாக வாங்கியிருக்கீங்க?
அவனுக்கு ரொம்ப அதிகமா வாங்கி கொடுத்தாலும் கொழுப்பு ஏறிடுது.
கொழுப்பு ஏறுதா? ஆஹா, இப்போ இந்த மீன் சாப்பிட்றதுல, மீன் குழம்பு வைக்கிறதுல, மீன் வறுக்கிறதுல மிக கடினமான கஷ்டமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த தோலை, இந்த மீன் ஆயிறது தான்.
ஆமா, கண்டிப்பா.
மீன் கடையிலேயே பார்த்தீங்கன்னா மீன் ஆயிரதுக்குன்னு ஒருத்தங்க உட்காந்துருப்பாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏம்மா கிலோவுக்கு எவ்வளோம்மா வாங்குறாங்க அவங்க?
அவங்க 50, 100.
ஆமாம், அதுக்குன்னே அதாவது ஒரு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா ஃபுல் மீனையும் ஆஞ்சு அதை க்ளீன் பண்ணி பாருங்கள், அவங்க குடல்லாம் எடுக்கிறாங்க பாருங்கள். அந்த தலையை அறுத்துட்டு அந்த குடல்லாம் எடுத்து அந்த அதெல்லாம் அந்த செகுல்லாம் பிதுக்கி எடுத்து போடணும். அதுக்கு வந்து அவங்க ஒரு அருவாமனை, ஒரு தட்டு, ஒரு இது வச்சுக்கிட்டு உக்காந்துருப்பாங்க. அவங்களுக்கு அவ்வளோதான் முதலீடு. ஒரு அருவாமனை, ஒரு சின்ன இது பை வச்சுட்டு உட்காந்து, கோணி பை வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க அதை வச்சுட்டே ஒரு நாளைக்கு 1000 ரூபா 1500 ரூவா சம்பாதிப்பாங்க இந்த சண்டே டயத்தில். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் சொல்கிறது ரொம்ப கம்மியாக சொல்கிறேன். ஒரு ஆளுக்கு 50 ரூபானா என்னாச்சு? ஒரு 50 பேர் வந்தாங்கன்னா என்னாச்சு? அப்படியே க்ளீன் பண்ணி கொடுக்குறதுக்குன்னே அது ஒரு வருமானம் பார்க்குறாங்க. ஆனால் நம்ம வீட்டில் வந்து நமக்கு அந்த அளவுக்குலாம் வருமானம் இல்லை. நம்ம மீன் வாங்கி சாப்பிட்றதே அரிது. இதில் எங்கிட்ட நம்ம அரியிறதுக்கு தனியாக காசு கொடுக்குறது. அதனால கஷ்டமோ நஷ்டமோ நம்ம வீட்லேயே அரிஞ்சிக்கலான்ட்டு நம்ம வீட்டுக்கு கொண்டாந்துடுறது மீனை. அதாவது அவங்களே உட்காந்து பாருங்கள், கஷ்டப்பட்டு ஒவ்வொரு மீனாக போட்டு அரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் நல்லா தேய்ச்சி, இந்த துணியை துவைக்கிறாங்க இல்லையா, அதே மாதிரி தான். இந்த பக்கம் ஒரு திளி, அந்த பக்கம் ஒரு இழு, இந்த பக்கம் ஒரு இழு, அந்த பக்கம் ஒரு இழு, இந்த பக்கம் ஒரு இழு, அந்த பக்கம் ஒரு இழு.
கருவேப்பிலையில ஒரு நாளைக்கு
வேணாம் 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 வேணாம்.
துவ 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 துவைக்கிறேன் இரு.
நான் கூட பயந்தே போயிட்டேன். அந்த மாதிரி இழுத்துட்டு அந்த தலையை அப்படியே எங்கம்மா அந்த தலையை கட் பண்ணுங்க. கட் பண்ணிட்டீங்களா தலையை?
ஆ, தலையை கட் பண்ணுங்க.
தலையை கட் பண்ணி உள்ளே கையை விட்டு அந்த குடலை அப்படியே உருவி அந்த பாருங்கள் க்ளீன் பண்ணுறாங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு இந்த அப்படியே பக்கத்தில் இருக்க கிண்ணம், இந்த கிண்ணத்தில் போட்டு அதை ஒரு அலசு அலசி இது பண்ணுவாங்க. அம்மா பப்பு, எங்கள் அம்மா இல்லை மாங்கலம்,
ம். ம். ம்.
நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடியே நான் வந்து ஒரு ஒன்றை தான் கல்யாணம் பண்ணுவேன்ட்டு ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப கரெக்டாக சொன்னாங்க மாப்பிள்ள.
ம். எப்படி மாமா?
அது ஒன்றும் இல்லை, நீ எல்லாம் பன்னி மேய்க்கவும் எருமை மாடு மேய்க்கவும் தாண்டா லாய்க்கு அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
பாரேன், நான் இப்போ உன் கூட சுற்றிட்டு தெரியுறேன்.
ஏய், திமிரு புடிச்சோனே தண்ணி எடுத்து மூஞ்சி மேலே ஊத்தி விட்டேன். மூஞ்ச பாரு நல்லா.
சரி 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 சரி, விடு விடு விடு. இல்லை இல்லை, அது எங்கள் அம்மா சொன்னது இந்த நேரத்தில் ஞாபகம் வந்துச்சு, அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் அம்மா ஃப்யூச்சரில் சொல்லிச்சு பன்னி மேய்க்க லாய்க்கு, இல்லைன்னா எருமை மாடு தான் மேய்ப்பேன்னு சொல்லிச்சு. பாருங்களேன், பர்ஃபெக்டாக நான் இப்போ இவங்க கூட தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். ஒரு வேளை அப்போவே எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கும் போலக்கு.
என்ன நான் சொல்கிறது?
உனக்கு சோறு கிடையாது.
சோறு கிடையாதா? சோறு கிடையாதுன்னா இட்லி தோசை போடுங்க.
கருவ பயிலே.
ம் சரி ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாகவே வந்து பொண்ணுங்க கத்தி வச்சுருக்கும் போதோ, அருவாமனை வச்சுருக்கும் போதோ, அல்லது கிச்சனில் இருக்கும் போதோ நீங்கள் வம்பு இழுக்காதீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க கையில் பயங்கரமான ஆயுதங்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு இப்போ கையில் கத்தி வச்சுருக்காங்களா, அருவாமனை வச்சுருப்பாங்களா, ஏன் கிச்சனுக்கு போனீங்கன்னா மிளகா பொடி வச்சுருப்பாங்களா, எதையாவது போட்டு நம்ம மூஞ்சியை கெடுத்து விட்டாங்கன்னா நம்மளுடைய அழகு வீணாக போயிருமா இல்லையா?
ஏற்கனவே.
ஆ ஆ ஆ சரி சரி சரி. பப்ளிக் பப்ளிக் மேடம், நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் வைகைராஜாவை ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப இதாகவே பேசுகிறீங்க? அவருடைய ரசிகர் கூட்டம்லாம் தப்பாக நினைக்க மாட்டாங்களா?
அந்த அவன் பண்ற சேட்டை அப்படிங்க.
பண்ணுற அவர் எப்பவுமே வந்து ஒரு நல்ல மனுஷன். அவர் நீங்கள் வேணால் பப்ளிக் கிட்ட விசாரிச்சு பாருங்க. ம்
நம்ம வேணா அவங்க லவரும் கிட்ட விசாரிக்கலாமா?
லவ்வரா?
ம்.
ஐயோ, அப்போ நீங்கள் ஏகப்பட்ட பேர்ட்ட விசாரிச்சு ஆகணுமே.
பரவாயில்ல, விசாரிச்சிடலாம். விசாரிச்சுட்டு கொண்டு போய் அவங்க கிட்டே விட்டுறலாம். என்ன சொல்றீங்க?
ஐயோ, இல்லை இல்லை, நீங்கள் அந்த மாதிரியெல்லாம் முடிவெடுக்க தேவையில்லை. அப்படின்னா நீங்கள் பல ஊருக்கு ட்ராவல் பண்ணணும். ஏன்னா நம்மளுடைய லவ்வர்ஸு, வைகராஜாவோட லவ்வர்ஸு பல ஊர்களில் இருக்கிறாங்க. பெங்களூர், திருப்பூர், மதுரை, அது என்னது திருமங்கலம், அப்புறம் டீக்கல்லுப்பட்டி, இப்படி பல ஊரில் இருக்காங்க.
பரவாயில்ல சார். ஏண்டா தார் ரோடு போட்ட மாதிரி ஒரு மூஞ்ச வச்சுக்கிட்டு அதுக்கு அவ்வளவு லவ் வருதா?
ஆ
பாப்பா.
அதாவது மேடம், நிறைய பேர் உங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க, காதலிக்கிறதுக்கு மூஞ்சி தான் முக்கியம்னு. ஆனால் பட் மூஞ்சி முக்கியம் இல்லை, அதை விட முக்கியம் மனசு. அது வைகராஜா கிட்ட கொஞ்சம் தாராளமாக இருக்கா இல்லையா?
எங்க இருக்கு எங்க இருக்கு?
அதெல்லாம் உள்ளே போய் பார்த்தா தான் மேடம் தெரியும்.
அடச்சே, அந்த நாத்தம் பிடிச்சவனை பத்தி பேசாத.
ம் எனக்கு இருக்கிற திறமைக்கு நான் நினச்சா இந்த சமந்தா, த்ரிஷா, நயன்தாரா
ஏய் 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 ஏய், உன் மூஞ்சிக்கெல்லாம் அவங்க கேக்குதா?
ஆ
காரி துப்பிடுவாங்க பாத்துக்கோ.
காரி துப்பிடுவாங்களா மேடம்? எனக்குன்னு ஒரு ஃப்யூச்சரில் பயங்கரமான ரசிகர் கூட்டம், எனக்குன்னு ஒரு தற்கொலை படை, எனக்குன்னு ஒரு ரசிகர் படை எல்லாமே வருங்க.
வரும்போது பாத்துக்கலாம்.
வரும்போது பார்க்கறதுக்கலாமா?
இப்ப என்கிட்ட கத்தி இருக்கா? நீ ரொம்ப பேசிட்டே இருக்க, என்ன பண்ணலாம்?
என் ஒன்றும் பண்ண வேணாம், பாவம். நீங்கள் மீனை போட்டு பாடாப்படுத்துறத பார்த்தாலே எனக்கு பகுன்னு இருக்கு, பகுன்னு.
இவங்க கிட்டெல்லாம் நம்ம என்னத்தை பேசுறது போங்க, விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்படித்தான் அவங்க எப்போவுமே பேசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் கண்டுக்கப்படாது. இந்த
வீட்ல ஒரு வேலை செய்யறியா?
என்ன வேலை செய்யணும்? நானே காலையில் எந்திரிச்சு கஷ்டப்பட்டு டீ குடித்தேன்.
ம்.
நானே எந்திரிச்சு கஷ்டப்படிச்சு பல்லு விளக்குனேன்.
அப்ப நீ இதெல்லாம் செய்யாம உனக்கு என்ன ஒரு ஆள் வந்து செஞ்சு தருவாங்களா?
நானே எந்திரிச்சு கஷ்டப்பட்டு கக்கூஸ் போனேன்.
அட தூ, எதெல்லாம் சொல்லிட்டு திரியிறான் பாரு.
யோ, இப்போ உன் கூட மார்க்கெட் வந்தது யாரியா?
நீதான்.
உன் கூட தண்ணி பிடிக்க வந்தது யாரியா?
தண்ணி எங்க புடிச்ச?
அம்மா, ஒரு ஃப்ளோவில் ஒரு ஆர்டராக சொன்னால் சொல்லுமா, என்னம்மா?
ஆமா ஆமா.
உனக்கு நான் அப்போ தான் பால் வாங்க போக சொன்னால் போவேன், இல்லைன்னா போக மாட்டேன்.
ம் ம்.
இப்போ சொல்லு, உன் கூட தண்ணி பிடிக்க வந்தது யார்?
நீதான்.
பால் வாங்கிட்டு வர சொன்னால் யார் வாங்கிட்டு வருவா?
நீதான் வாங்கிட்டு வருவ.
மாவு வாங்கிட்டு வர சொன்னால் யார் வாங்கிட்டு வருவா?
நான் தான்.
ஜெய், யோ, இவன் டைலாக் தப்பு தப்பாக பேசுகிறான்டா. இவனுக்கு முதல்ல டைலாக் ஒழுங்காக சொல்லி கொடுங்கடா.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வேலை செய்யறது கிடையாது, சும்மானா நடிப்பு.
நடிப்பான், அத்தனையும் நடிப்பான். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, மீன் கிட்டத்தட்ட ஆஞ்சி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஃபுல்லாக ஓரளவுக்கு ஆயிடுச்சு. அம்மா, 1 கிலோ தான் வாங்கினியா? ஒரு 1.5 கிலோ வாங்கியிருக்கலாம்ல. நாளைக்கு காலையில் வரைக்கும் வரும்ல வறுத்த மீன்.
நீ காசு கொடு தாராளமா வாங்கலாம்.
ஐயோ, இப்படி தான் மாப்பிள்ள, இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளா வாயை கொடுத்து அசிங்கப்பட்டுக்கிறோம். ச ச ச ச. அம்மா, நம்ம வந்து சாப்பிட மட்டும்தான் தெரியும், மற்றபடி வேலையெல்லாம் சொல்லாதீங்க. பேசிக்கலி பிசிக்கலி நான் ரொம்ப சரி, விடியா விடியா விடியா.
கத்தக்களி.
சி, ரொம்ப கேவலப்படுத்துகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க எப்போவுமே இப்படி தான் நம்மளை கேவலப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதுக்கெல்லாம் தயங்கிடக்கூடாது, மயங்கிடக்கூடாது.
இன்னைக்கு உங்க வீட்ல என்ன கமெண்ட்ல சொல்லுங்க.
எங்கள் வீட்டில் என்ன கமெண்டில் சொல்லவா?
ம்.
எங்கள் வீட்டில் மீன் குழம்பு.
ஆலிவாயா?
ஆ, ஆலிவாயாவா? ஏய், ஏரி வாயா ஏரி வாயா ஏரி வாயா, நீ தான்டா ஏரி வாயா.
நீ தாண்டா ஏறி வாயேன்.
ஐ சி. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை கலாய்ச்சிட்டாங்களாம். என்ன சொன்ன? பூண்டு உரிக்கவா?
ஆ.
யோ, நான் எனக்கு உடம்பு இன்னைக்கு சண்டேம்மா. இன்னைக்கு நான் இன்னைக்கு நான் லீவு நாளுமா எனக்கு.
பரவாயில்ல, இருந்தா என்ன? So what?
இன்னைக்கெல்லாம் லீவு நாள்லாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, சாவச்சுனும்.
ஆமா, 6 நாள்.
அம்மா, எனக்கு இன்னைக்கு லீவு நாளுமா. நான் 6 நாள் வேலைக்கு போகிறேன், இன்னைக்கு ஒரு நாள் லீவுமா.
அப்படியா?
ஆ,
அப்ப சாப்பாட்டுக்கும் லீவ் விட்டுறேன்.
சாப்பாட்டுக்கு லீவ் விட்டுறவா?
ஆமா, அதுவும் லீவ் நாள் தானே, இன்னைக்கு சண்டே தானே.
அது இன்னைக்கு பசிக்கும்ல.
பசிச்சாலும் பரவாயில்ல, லீவ் விட்டுரு.
ஓஹோ, அப்போ இன்னைக்கு எனக்கு ரெஸ்ட்டு கிடையாதா?
உனக்கு ரெஸ்ட் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளை ஓவராக வேலை வாங்க முயற்சி பண்ணுறாங்க. நம்ம இதுக்கெல்லாம் இது பண்ணிடக்கூடாது. நம்ம எப்போவுமே அலர்ட்டாக இருக்கணும். நான்லாம் மீனையும் அருவாமனையும் கையில் எடுத்தேன்னா 5 நிமிஷத்தில் கட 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 கடன்னு அறுத்து முடிச்சிடுவேன்.
சரி வா, எழுந்துரும். வா வா வாப்பா.
பட் இல்லைம்மா, நான் புரட்டாசி மாதம் இந்த மாதிரி மீன் கறி இதெல்லாம் கையில் தொடக்கூடாதுமா.
புரட்டாசிக்கு உனக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? வா. அப்ப சாப்பிடாத.
இல்லை, அது வாய் தானே, வாய் சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
கையால எடுத்து தானே வாயில சாப்பிடணும்.
ஏய், அப்போ அது வந்து வெந்துருதுல.
பரவாயில்ல, வா வா வா.
இப்போ வந்து கவுச்சியாக இருக்குல்ல, இப்போ வந்து கவுச்சியாக இருக்குது, ஸ்மெல்லு வரும். அப்போ வந்து வாசனையாக இருக்கும்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், அவன் என்னென்ன கம்பி கட்டுற வேலை பாக்குறான்,
என்னதா?
என்னென்ன கம்பி கட்டுற வேலை பாக்குறான் பாத்தீங்களா? சாப்பிடாத.
ஓ, நாங்கெல்லாம் வந்து ராவான ரவுடி, எங்ககிட்டே வா.
அப்ப பகலானா
அட என்னங்கடா அது. யோ, கொடுத்த காசுக்கு மேலே டைலாக் பேசாதையா. எப்போ பார்த்தாலும்
நீ காசே குடுக்கலையே.
காசு கொடுக்கலையா? காசு கொடுக்கல. ஆஹா. ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மேலே இருந்தால் ரொம்ப கலாய்ப்பாங்க. இருங்க, இவங்க மிளகா பொடி போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். இப்போ இவங்க விறு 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 விறுன்னு மீனை நறுக்கிக்கிட்டு இருக்காங்க. வேணா நீங்கள் மறுபடியும் மறுபடியும் மீனை நறுக்கிறத பார்த்தீங்கன்னா வெறியாகி ஐயோ உன்னை குத்தி கொலை பண்ண போகிறேன்டா அப்படின்னு வெறியாயிருவீங்க.
Okay friends, bye.
friends இருங்க, நான் மிளகா பொடி மிக்ஸ் பண்ணும்போது மறுபடியும் ஆன் பண்ணுறேன். என்ன பாப்பா, முடிய போதா?
இல்லடி பாப்பா, இன்னும் ஒரு 10 மீன் இருக்கு.
ம். ஊருக்குள்ளே 4-5 பொண்டாட்டி வச்சுருக்கவன்லாம் சந்தோஷமாக இருக்கான். நான் ஒரே ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தைக்கு ஐயோ.
தின்னுபிட்டு சும்மா இருக்க முடியல போல.
ஏன் மாமா? பாப்பா, எதனா ஒரு வேலைக்காரி வச்சுக்கணுமா இந்த மாதிரி வேலை செய்யறதுக்குன்னு.
அதான் நீ இருக்கியே.
வேலைக்காரி வச்சுக்கணும்னு சொன்னேன்.
யாரு நீ வச்சுக்கணுமா?
வீட்டோட
எதுக்கு
வேலை செய்ய.
வேலை செய்ய?
இந்த மாதிரி வேலையெல்லாம் கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருக்கலாம்ல.
அவளை நீ கரெக்ட் பண்ணிட்டு ஓடுறது.
கண்டுபிடிச்சிட்டாளே பாப்பா. ஏன் எங்கள் மாமனார் உனக்கு அடுத்து ஒரு தங்கச்சியோ ஒரு இன்னொரு ஒரு பொண்ணு ட்ரை பண்ணல? உன்னோட கடைசியாக விட்டுட்டாரு. உனக்கு அப்புறம் ஒரு தங்கச்சி இருந்தால் நல்லா இருந்திருக்கும்ல.
எதுக்கு அவளை நீ கரெக்ட் பண்றதுக்கு?
ஏ இல்லாடி, உனக்கு ஏதாவது துணைக்கு துணையா?
எனக்கு துணை, எனக்கு துணையா, உனக்கு துணையா?
சரி விடு, யாருக்கோ ஒரு ஆளுக்கு துணை. ம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் நறுக்கி முடிச்சாச்சு. இப்போ அலச போகிறாங்க. ஆ
ஃப்ரெண்ட்ஸ், இது நான் கழுவி எடுத்துட்டு வரது உங்ககிட்ட பேசுறேன்.
பாய்.
பாய். கொஞ்சம் சும்மா
இப்போ என்னம்மா பண்ணுறீங்க?
இப்போ சும்மா லைட்டா கிளீனிங் டச் அப் பண்றேன்.
ஓஹோ, பஞ்சரிங் டிஞ்சரிங்லாம் பண்ணுவீங்களா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல.
ஆக்சுவலி எத்தனை வாட்டி கழுவுவீங்க, எத்தனை வாட்டி அலசுவீங்க?
ஒரு 5, 6, 7 தடவை அலசுவேன்.
ஐ சி. ம்
பட் எங்க கரவை சொல்லுவாரே, இத்தனை மாட்டி நீ அலசுனீங்கன்னா சத்தே போயிடும் போலன்னு.
ம்
ஆனா இதுல ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதனால கொஞ்சம் நல்லா கழுவுனா நல்லா.
மீனில் தானம்மா?
ஆமா, நான் உன் மேல என்னன்னு சொன்னேன்னு நினைச்சிட்டியா?
ஆ சரி, இது கேட்காமலே இருந்திருக்கலாம்டா. ம்.
அதுதான் தெரிஞ்ச கதையாச்சே.
இப்படி தாண்டா அப்பப்போ கேட்டு கேட்டு அசிங்கப்படுவான் வைகராஜா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மீன் சாப்பிட்றத விட அந்த மீனை ரெடி பண்ணுறதுக்கு பண்ணுற வேலை இருக்கே, அடாடாடாடாடாடா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் எவ்வளோ வேலை பார்க்க வேண்டியது இருக்குன்னு.
நீ வேலை பாக்குற வெட்டி பைய, வீணா பைய,
நான் தானே?
நீதான்
ஓகே.
வாக்கப்பட்டா.
ஆ, கழுதைக்கு வாக்கப்பட்டீங்களா?
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
நீங்கள் சொல்லவே இல்லை கழுதைன்னு.
நான் சொன்னது கழுதன்றது வைகை ராஜாவை தான் சொன்னேன்.
ஹலோ, ரொம்ப ஓவராக கேவலப்படுத்துறீங்க. கொடுத்த காசுக்கு மேலே டயலாக் பேசுகிறீங்க.
என்னப்பா பயப்பட்டீங்க?
சொல்லுங்கள் மேடம்.
என்ன பயப்பட்டீங்க?
எது பயக்கோட்டிங்க?
ஆமா,
பயா கோட்டிங்கன்னா?
நீ எல்லாம் மதுரைக்காரன்னு சொல்லவே சொல்லாத.
பயா கோட்டிங்க்கு மதுரைக்கு என்ன இருக்கு? லூசா நீ?
உங்க ஊரோட பாச தானே அது பயா கோட்டிங்க.
ஓ, அது வந்து டைவா கோட்டிங்கா?
ஓ, டைவா கோட்டிங்கா?
பார்த்துக்குங்க. என்னமோ பயோடாட்டான்னு சொல்கிற மாதிரியே இருக்கேன்னு பார்த்தேன். பயா கோட்டிங்னா என்ன? டைவா கோட்டிங்.
இல்ல ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியும், வைகை ராஜா அவருக்கு தெரியுமான்றதுக்காக டெஸ்ட் பண்ண, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ ம். பார்த்தீங்களா என்னென்ன கம்பி கட்டுற வேலையெல்லாம் பார்க்குறான்னு பாருங்க.
நான் எங்க கம்பியில கட்டுறேன், மீன் தான் நினச்சிட்டு இருக்கேன்.
சரி விடுங்க. சத்தியமா சொல்லுறேன்.
என் வாயிலேருந்து அந்த ஒத்த வார்த்தை வருது.
வார்த்தையா?
ம்.
என்ன வார்த்தை?
அது என் வாயால சொல்லணும்னு ஆசைப்படுற.
சரி ஃப்ரெண்ட்ஸ், அவங்க ரொம்ப கோவமாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு சின்ன மெசேஜ் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்குங்க. நீங்கள் எல்லா கணவன்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். நீங்கள் மனைவிக்கு உதவி பண்ணுறீங்களோ இல்லையோ, அவங்க இந்த மாதிரி ரொம்ப சின்சியராக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது, அதுவும் இந்த மாதிரி கத்தி அருவாமனை கிச்சனில் வேலை செய்யும்போது நீங்கள் தயவுசெய்து அவங்கள ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. ஏன்னு கேளுங்க, அது வந்து நம்மளுக்கே பாதகமாக அமைஞ்சிரும். ஏன்னா அவங்க வச்சுருக்க கையில் வச்சுருக்க ஆயுதம் அந்த மாதிரி. நம்ம பாட்டுக்கு அவங்க நம்ம மூஞ்சி ஏதாவது பண்ணி விட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நமக்கு இருக்கிறதே அந்த மூஞ்சி ஒன்று தான் அழகு.
அழகாமா?
யோ, உங்களுக்கு சப்போர்ட்டாக தான் ஏன் பேசிக்கிறீங்க? சும்மா என்ன பேசினாலும் கலாச்சி நேருக்கக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் உங்கள் மனைவிகளுக்கு உதவியாக இருங்க, உதவியாக இருங்க. அம்மா காப்பி இருக்கா?
காபி இப்பதானே குடிச்ச.
சரி ரைட்டு விடு. ஆ சொல்லுங்கள்.
நான் போய் கழுவிட்டு வரேன்.
கழுவுங்களா? ஆனால் நல்லா கழுவுங்க.
ஓகே பா.
Okay bye.
Okay bye. Problem
ஓ என்னம்மா கழுவியாச்சா?
இல்ல இல்ல, இன்னும் ஒரு லைட்டா சும்மா.
ஏ அந்த மீனுக்கே வாய் இருந்தாலும் அழுதுருமா.
So what?
என்னங்கடா அது இப்படி கழுவுறீங்க? எவ்வளோ நேரம்? இன்னும் முடியலையா? இன்னும் முடியலையா? இன்னும் முடியலையா?
Okay. இல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது சின்ன கத்தினால கொஞ்சம் லேட் ஆகுது. பெரிய மீனுக்கெல்லாம் பெரிய கத்தி வச்சு தான் யூஸ் பண்ணணும். அப்பதான் நல்லா கட கட.
ஆனால் நீங்கள் பெரிய மீன் வாங்கலையே, சின்ன மீன் தானே வாங்கியிருக்கீங்க.
அது நீங்க எங்க கருவை
அவங்க கழுவிட்டு வந்துட்டாங்க. இப்போதான் மிக்சிங்க்கு தேவையான பொருளெல்லாம் போடுறாங்க. நான் சொல்லுங்கள், என்னென்ன போடுறீங்க?
மிக்சிங்கா
ஆ நானா கோட்ரு மிக்சிங்கா சொன்னேன். மீனுக்கு மஞ்சத்தூள் உப்பு மிக்சிங் தான். சொல்லுங்கள்.
சில்லி பவுடர்,
ஆ
கொஞ்சம் லைட்டா மசாலா,
ஆ
லெமன் 2,
லெமனா? ஆ
இதெல்லாம் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ண போறேன்.
ஓஹோ, பண்ணுறாங்க பண்ணுறாங்க பண்ணுறாங்க, மிக்சிங் பண்ணுறாங்க.
நீங்க மிளகாத்தூள் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். நான் வந்து என் மாமாக்கு காரம் தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால நான் கொஞ்சம் நிறையவே போட்டுக்கிறேன்.
சரி, அவன் ஒரு மானங்கட்டவன். தண்ணியா ஊத்துறீங்க?
ஆ, தண்ணி கொஞ்சம்.
ம்.
ஆனா முடிஞ்ச அளவுக்கு காரம் கொஞ்சம் கம்மியா போடுங்க, அதான் நல்லது.
பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிட்டாங்க. நல்லா ரெட் கலரில் மாறிடுச்சு. இவங்க போன ஜென்மத்தில் ஹோட்டலில் வேலை பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இவனுக்காக நான் ஹோட்டல்ல வேற வேலை பார்க்கணுமா ஃப்ரெண்ட்ஸ்?
இல்லை இல்லை, சாரி சாரி பார்த்த டிஸ்டர்பன்ஸ். போன ஜென்மத்தில் ஹோட்டல் கடையில் கடை வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி சொல்லுடி என் தங்க கடை.
ஒரே ஒரு மீன் துண்டை வறுத்த மீன் திங்கிறதுக்கு என்னெல்லாம் போய் சொல்ல வேண்டியது இருக்கு.
என்ன சார், என்ன சார்?
இல்லை இல்லை, உங்களை பற்றி ரொம்ப பெருமையாக பேசிக்கிட்டு இருந்தேம்மா.
அப்படியா?
இந்த எங்கள் ஊர் மதுரை சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுக்கு கழனி தண்ணி வைப்பாங்கல்ல, அவங்க இப்படித்தான் நீ கழனி தண்ணி, நீச்ச தண்ணி, தவிடு புண்ணாக்கு, வக்கீல், தவிடு புண்ணாக்கு, பருத்தி கொட்டை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணுவாங்க.
ம்.
பட் உங்களுடைய கலவையை பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுது.
அது வேற ஒண்ணும் இல்ல,
அதுக்காக நீங்கள் என்னைய மாடுன்னு சொல்லிடாதீங்க.
எங்க கருவாயனுக்கு இப்படி பண்ணாதான் பிடிக்கும். நாங்க என்ன பண்றது, அது பப்பு இல்ல கப்பு.
Is it?
எஸ்கியூஸ் மீ, அந்த கிண்ணத்தை கொஞ்சம் எடுங்க.
இருங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண ஊற வைக்கணும்.
மீன்லாம் போட்டீங்களா?
மீன்லாம் போட்டுட்டு நல்லா இப்படி ஊற வச்சா செம டேஸ்டா இருக்கும். மீன் எவ்வளவு ஊறுதோ அவ்வளவு டேஸ்டா இருக்கும்.
ஆல்ரெடி மீன் பிறந்ததுலேருந்து தண்ணிக்குள்ள தானே ஊறிக்கிட்டு இருக்கோம். பாருங்களேன் மீனோட வாழ்க்கைய. பிறந்ததுலேருந்து தண்ணியில் ஊறுது, செத்ததுக்கப்புறம் மசாலாவில் ஊறுது, தின்னதுக்கப்புறம் வயிற்றுல ஊறுமோ?
வயிற்றுல ஊறி உனக்கு பேதியா வரும்.
பேதியா வருமா? நீங்கள் சமைச்சா பேதி மட்டுமா வரும்?
ஏன்னா அந்த அளவுக்கு நான் உனக்கு காரம் போட்டிருக்கேன்.
காரமா? மதுரைக்காரெல்லாம் காரமாக சாப்பிட்டாதாம்மா வீரமாக இருக்க முடியும்.
காரமா சாப்பிட்டா அல்சர் தான் வரும்.
அல்சர் வருமா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அப்படியே மீனை வந்து இதில் போட்டு புரட்டி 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 அம்மா அப்படியே மொத்தமாக மீனை கொட்டி புரட்ட தேவையில்ல, இப்படி ஒவ்வொன்றா போட்டு மீனை புரட்டுறீங்க.
அது மாதிரி பண்ணனா சரியா காரம் ஒட்டாது.
ஆஹா,
ஸோ அதனால இப்படி இப்படி மிக்ஸ் பண்ணா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அப்படியா? கொஞ்சம் லைட்டாக மீனுக்கு நடுவில் நடுவில் ஒரு சின்னதாக ஒரு கோடு போட்டு அதை இது பண்ணீங்கன்னா அந்த மீனெல்லாம் அதோட அந்த காரம்லாம் அந்த மீனுக்குள்ளே இறங்கும்ல.
போடலாம், மீன் பாவம் தாங்காது.
ஆ ஆஹா.
நான்லாம் மீனை மிக்ஸ் பண்ண ஆரம்பித்தேன்னா இந்த மொத்த ஏரியாவே வந்து எனக்கு மீன் கொடு, எனக்கு மீன் கொடு, எனக்கு மீன் கொடுன்னு கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அது வேற ஒண்ணும் இல்ல, போடு போடலாம், நடுவுல வைகை ராஜா மூஞ்சி மாதிரி நெசுங்கி போயிடும். அது உங்களுக்கு தேவைதானே?
ஃப்ரெண்ட்ஸ், சரி ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இதுக்கு மேலே பேசணுன்னா நம்மளை ரொம்ப கேவலப்படுத்துவாங்க. நாங்கள் மீன் வந்து <clears throat> இது நறுக்க ஆரம்பித்ததுலேருந்து அலச ஆரம்பித்ததுலேருந்து இப்போ மிக்சிங் வரைக்கும் காமிச்சாச்சு. இந்த பயபுள்ள இதுக்கு மேலே பேசினா ரொம்ப கேவலப்படுத்தும். ஆமாம், இந்த வீடியோவை இதுக்கு மேலே நான் ரன் பண்ணால் நீங்கள் கொலவரியாயிருவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ். பப்பு,
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டா?
ஆ.
நீங்க எல்லாம் மீன் நோவாம சாப்பிட்றீங்களா ஆம்பளைங்க?
ஆ.
மீன் ஆயிடுது எவ்வளவு கஷ்டம்ட்டு ஒவ்வொரு பொம்பளை ஆளுக்கிட்டையும் போய் கேளுங்க.
ஆ. ஆ.
நோகாம தின்ன மட்டும் தெரியுது, அதுல எவ்வளவு கழுவி அலசி எடுத்து பாதி உயிர் போயிடுது.
ஆ ஆ ஆ. ஆ.
வீட்டுல எல்லாரும் ஆம்பளைங்க தண்டமா உட்காந்துட்டு இருக்கீங்க, ஒரு வேலை பார்க்காம.
நாங்கள் இப்படிலாம் வேலை செய்யணும்னா இருந்தால் நாங்கள் கடையில் போய் வாங்கி சாப்பிட மாட்டோமா மீன் நோவாம?
கடையில உங்களுக்கு இவ்வளவு கிளீனா செஞ்சு தர மாட்டாங்களே.
சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
இவங்க கழுவுனது, அலசுனது, மிக்ஸ் பண்ணதெல்லாம் சரியா தப்பான்னு மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ்,
அப்படியே கீழே வலது பக்கமாக பார்த்தீங்கன்னா ஆமாம், சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் அமுக்கி விட்டுட்டு போங்க.
பெல் பட்டன் இருக்கும்.
இந்த வைகராஜாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக, ஃபாலோவர்ஸ் அதிகமாக, இல்லை வைகராஜாவோட ஒய்ஃபுக்கு ஃபாலோவர்ஸ் அதிகமான்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
Okay friends, bye.
பாய்.